அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹமது நஸ்தஈனு நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மை யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு ரசூலுஹு. அம்மா பாத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, மலம் ஜலம் கழிப்பதின் ஒழுங்கு முறைகளை பற்றி நாம் பார்த்து வருகிறோம். ஏற்கனவே சில செய்திகளை அது தொடர்பாக நாம் பேசியிருக்கிறோம். அதை தொடர்ந்து பின்வரக்கூடிய ஹதீஸின் மூலமாக நம்ம நிறைய செய்திகளை, சட்டத்திட்டங்களை பற்றி அறிந்து கொள்ள முடியும். பாருங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது மலங்கழிக்கும் பொழுது இன்றைக்கி நடைமுறையில் இந்த பழக்கம் இருக்குது. அதாவது பொதுவெளியில் மலங்கழிக்க போகக்கூடிய பல சகோதரர்கள் என்ன செய்வாங்கன்னா, நண்பர்களோடு போய் மலஞ்சலம் கழிக்க போவாங்க. அப்படி போகும்போது ஒருத்தர் ஒருத்தர் பார்த்த மாதிரி அவர்களுடைய மறைவிடத்தை இவர்கள் பார்ப்பார்கள், இவருடைய மர்ம உறுப்பை அவங்க பார்ப்பாங்க. அதுபோலத்தான் அவங்களுடைய மலஞ்சலம் கழிக்கக்கூடிய விதம் இருக்குமே தவிர, ரொம்ப மறைவாக ஆட்களுடைய கண்களுக்கு தெரியாத அளவுக்கு நடமாட்டம் இல்லாத இடங்களுக்கு போய் மலஞ்சலம் கழிக்கக்கூடிய பழக்க வழக்கம் இன்றைக்கி சமூகத்தில் கிடையாது. யார் பார்த்தாலும் அதை பற்றி கவலை இல்லை, எதிர்க்க எந்த மனிதரும் எந்த பெண்களும் நின்றாலும் அதை பற்றி அச்சம் இல்லை, கூச்சம் இல்லை என்பது போல யாருக்கு முன்பாக நின்று சிறுநீர் கழிக்கக்கூடியவர்களாகவும் மலங்கழிக்கக்கூடியவர்களாகத்தான் இன்றைக்கி என்ன மக்களுடைய அந்த பழக்க வழக்கங்கள் இருக்குது. ஆனால் இறை நம்பிக்கையாளர்கள் ஒரு முஸ்லீம் இப்படி நடந்து கொள்ளக்கூடாது. அவர் மலம் ஜலம் கழிப்பதாக இருந்தால் அதில் ஒரு ஒழுக்கங்களை அவர் பேண வேண்டும், சில சட்ட திட்டங்களை அவர் கடைபிடிக்க வேண்டும். குறிப்பாக வெக்க உணர்வுடன் தான் இந்த வேலையை செய்ய வேண்டுமே தவிர வெளிப்படையாக எல்லோரும் பார்க்கும் விதமாக என்ன செய்யக்கூடாது, இது போன்ற காரியங்களை ஈடுபடக்கூடாது என்பதை இஸ்லாம் நமக்கு ரொம்ப அழகிய முறையில் சுட்டி காட்டுது. பாருங்களேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான இதா தஹபல் மதுஹப பஅத, அல்லாஹ்வுடைய தூதர் மலஞ்சலம் கழிக்க சென்றால் ரொம்ப தொலைவான இடத்திற்கு செல்வார்கள். அபஅத என்று அந்த ஹதீஸில் வார்த்தை இடம்பெறுகிறது. அபஅத என்று சொன்னால் ரொம்ப தூரமான இடத்துக்கு, மக்களுடைய பார்வை எட்டாத இடத்திற்கு, மறைவான இடத்திற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மலஞ்சலம் கழிக்க செல்வார்கள் என்று அபுதாவுத்தில் இடம்பெறக்கூடிய ஒரு சஹியான செய்தியை பார்க்க முடியும். இது தொடர்பாக ஒரு ஹதீஸில் ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அதாவது நம்முடைய மறைவிடத்தை பிறர் பார்க்கக்கூடாது, மற்றவங்களுடைய மறைவிடத்தை நாம் பார்க்கக்கூடாது என்பது தொடர்பான பின்வரக்கூடிய ஹதீஸ் ரொம்ப தெளிவாக நமக்கு சட்டம் சொல்கிறது. பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், அவுராத்துனா மா நஅதி மின்ஹா, நாங்கள் எங்கள் மறைவிடத்தை எதை வெளிப்படுத்துவது, வமா நதரு, எதை வெளிப்படுத்த வேண்டாம்.
எங்களுடைய அந்தரங்கத்தை எது வெளிப்படுத்தலாம் எது வெளிப்படுத்தக்கூடாது ரசூலுல்லாஹ் கிட்ட சஹாபாக்கள் கேட்குறாங்க. அப்போ கால இஹ்ஃபல் அவுரத்தக இல்லா மின் சௌஜத்திக்க அவுமா மலக்கத்து யமீனுக்க, உன்னுடைய மனைவியிடத்திலும் உன்னுடைய வலகரம் சொந்தமாக்கி கொண்ட அடிமையிடத்திலும் தவிர உன்னுடைய அந்தரங்க இடத்தை நீ வெளிக்காட்ட வேண்டாம். நம்முடைய மனைவியாக இருக்கலாம் அல்லது நம்முடைய அடிமையாக இருக்கலாம், இவங்களிடத்துல தான் நம்ம என்ன செய்யலாம், நம்முடைய அந்தரங்க உறுப்புகளை காட்டலாமே தவிர மற்ற ஏனைய மக்களுக்கு காட்டக்கூடாது ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. ஃபகாலர் ரஜுலு யகூனு மஅ ரஜுலி, ஒரு மனிதர் இன்னொரு மனிதருடன், அதாவது ஒரு ஆண் இன்னொரு ஆணுடன் தனித்திருக்கும் பொழுது ஒரு ஆணுடைய மற்ற ஆணுடைய மர்ம உறுப்புகளை பார்த்து கொள்ளலாமா? அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறாங்க, கால இன் இஸ்ததஅத அன் லா யராஹா அஹதுன் ஃபஃஅல், யாரும் பார்க்க முடியாத அளவிற்கு உன்னால் பாதுகாத்து கொள்ள முடியும் என்றால் நீ பாதுகாத்து கொள்ள. குல்து ஒரு ரஜுலு யகூன ஹாலியன், அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு மனிதர் வந்து தனிமையில் இருக்கும் பொழுது அந்தரங்கத்தை காட்டிக்கிட்டு இருக்கலாமா, அதாவது வந்து தனிமையில் இருக்கும் பொழுது நிர்வாணமாக இருக்கலாமா அப்படின்னு அந்த சஹாபி ரசூலுல்லாஹி கேட்குறாங்க. ஏன்னா இப்போ எந்த ஆண்களும் இல்லை, நம்ம கூட யாருமே இல்லை, நாம் மட்டும்தான் வீடுகளில் தனிமையில் இருக்கும் பொழுது எந்த ஆடையும் அணியாமல் தனிமையில் இருக்கலாமான்னு கேட்கும் பொழுது அப்போ அதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, கால ஃபல்லாஹு அஹக்கு ஐயுஸ்தஹியா மின்ஹு, வெட்கப்படுவதற்கு அல்லாஹ்வே மிக தகுதியானவன். இப்போ வந்து நம்ம எதற்கு ஆடை அணிகிறோம், பிற நம்முடைய உடலை பார்க்கக்கூடாது, நம்முடைய மறைவிடத்தை பார்க்கக்கூடாதுன்னு தான் நம்ம வெட்கப்பட்டுக்கிட்டு ஆடை அணிகிறோம். இந்த வெட்கப்படுறதுக்கு மிக தகுதியானவன் யார் கேட்டால் அல்லாஹ் தான். மனிதர்களை பார்த்து நாம் வெட்கப்படுவதை விட, நம்முடைய சுற்று வட்டாரத்தை பார்த்து நம்ம வெட்கப்படுவதை விட, நம்ம எல்லாம் படைத்த இறைவனை பார்த்து நம்ம வெட்கப்படணும். அவன்தான் வெட்கப்படுவதற்கு மிக தகுதியானவன் என்று ரசூலுல்லாஹி சொல்லக்கூடிய இந்த ஹதீஸ் அடிப்படையில் நாம் நம்முடைய மறைவிடத்தை பிறருக்கு காட்டும் விதமாக மலஞ்சலம் கழிக்கக்கூடாது. அப்போ பொது இடங்களில் பஸ் ஸ்டாண்டுகளில் நம்ம போகும் பொழுது எதிர்க்க பெண்கள், சிறுவர்கள், அந்நிய ஆண்கள் எல்லாம் நிற்கும் பொழுது அவர்கள்லாம் பார்த்தா பார்த்துட்டு போட்டோன்னு சொல்லி நம்முடைய ஆணழகை காட்டுறோன்னு சொல்லி என்ன செய்யக்கூடாது, நம்ம வந்து அநாகரிகமான முறையில் சிறுநீர் கழிக்கக்கூடாது என்பதை இந்த செய்தியிலிருந்து பார்த்திருக்கிறோம். இது திருமதியில் 2693வது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. அதை தொடர்ந்து அது போன்ற ஒரு செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறாங்க, லா யன்துர் ரஜுலு இலா அவுரத்தி ரஜுலி, ஒரு ஆண் மற்றொரு ஆணுடைய அவுரத்தை பார்க்க வேண்டாம். ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஒரு ஆண் மற்றொருடைய ஆணுடைய அவுரத்தை, அந்தரங்க இடத்தை பார்க்க வேண்டாம். அதுபோல் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, வலல் மராத்து இலா அவுரத்தில் மராத்தி, ஒரு பெண் மற்ற பெண்ணுடைய அந்தரங்கத்தை பார்க்க வேண்டாம். ஒரு ஆண் மற்றொரு ஆணுடைய அந்தரங்கத்தையும் பார்க்க வேண்டாம். ஒரு பெண் அதுபோல தன்னுடைய மற்ற பெண்ணுடைய அந்தரங்க அவயங்களை, அங்க பரிமாணங்களை கன பரிமாணங்களை பார்க்க வேண்டாம் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. வலா யுஃப்லி ரஜுலு இலர் ரஜுலி ஃபி சௌபின் வாஹிதீன். அதுபோல் அதுக்கு அடுத்ததாக ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, ஒரே ஆடைக்குள்ள ஒரு ஆணும் மற்றொரு ஆணும் உறங்க வேண்டாம். வலா துஃப்லில் மராத்து இலல் மராத்தி ஃபி சௌபில் வாஹிதி. அதே போல் ஒரே ஆடைக்குள் இரண்டு பெண்ணும் சங்கமிக்க கூடாது. ஒரே ஆடைக்குள்ள வந்து ரெண்டு பெண்கள் என்ன செய்யக்கூடாது, உடுத்தி கொள்ளக்கூடாது. அப்போ ஒரே ஆடையை இரண்டு ஆண்களும் உடுத்தி கொள்ளக்கூடாது. ஒரு கையிலேயோ ஒரு போர்வை தான் இருக்குன்னு வைங்களேன், அந்த ஒரு போர்வையை ரெண்டு பேர் சுற்றி கொள்ளக்கூடாது. ஒரு கையிலையும் ரெண்டு பேர் உடுத்தக்கூடாது. அந்த மாதிரி ஹாஸ்டல்களில் பல்வேறு இடங்களில் வந்து மாணவர்கள் அது போல் தங்குறத நம்மால் பார்க்க முடியும். அதெல்லாம் அவர்களுக்கு மத்தியில் வந்து ஒரு பெரிய ஒரு அநாகரிகமான காரியமாக கருத மாட்டாங்க. ஆனால் அது மிகப்பெரிய ஒழுக்கக்கேடுக்கு வழிவகுக்கும். அது வந்து விபச்சாரத்திற்கு கூட அது வழிவகுக்கும். அப்போ இது போன்ற ஒரு செய்கையை நம்ம செய்யக்கூடாது. நம்ம ஒரு வெக்க உணர்வோடு நடக்கணும், ஒரு மானத்தோடு வாழணும் என்பதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இது முஸ்லீம் 565வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. இறுதியாக ஒரு செய்தி, அதாவது வந்து மலஞ்சலம் கழிக்கும் பொழுது நம்ம வந்து ஒரு நாகரிகத்தை பேணாமல் சுத்தம் செய்யாமல் அநாகரிகமான முறையில் மக்கள் பார்க்கும் விதத்தில் நம்ம மலஞ்சலம் கழித்தால் அது தொடர்பாக மறுமையில் கேள்வி கேட்பது மட்டும் இல்லாமல் மண்ணறையில் கூட அதற்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறாங்க. பாருங்க, மர்ரன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பி கபரைனி, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கபரை கடந்து சென்றார்கள். செல்லும் பொழுது ஃபகால இன்னஹுமா லயுஅத்திபானி, அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, இந்த கபரில் இருக்கக்கூடிய ரெண்டு பேருக்கு வந்து வேதனை அளிக்கப்படுகிறது, அதாபு கொடுக்கப்படுகிறது. வமா யுஅத்திபானி ஃபி கபீரின், பெரிய குற்றத்துக்காண்டி இவர்கள் வேதனை செய்யப்படவில்லை. அம்மா அஹதுஹுமா, அந்த ரெண்டுல ஒருத்தர் வந்து ஃபகானலா யஸ்ததிரு மினல் பௌலி, சிறுநீர் கழித்த பிறகு சுத்தம் செய்யாமல் இருந்தார். அம்மல் ஆஹரு, மற்றவரோ ஃபகான யம்ஷி பில் நமீமா, பகல் நேரங்களை சுற்றி திரிந்து ஒரு கோல் சொல்லக்கூடியவராக இருந்தார். ஒருத்தருக்கு வந்து வேதனை கொடுப்பதற்கு காரணம் வந்து சிறுநீர் மலங்கழித்தால் சுத்தம் செய்கிறதே கிடையாது. இன்னொருத்தர் என்ன செய்வார்னா எப்போ பார்த்தாலும் பிறரை பற்றி கோல் புறம் பேசிக்கொண்டே திரிவார். அதுதான் அவருடைய பொழப்பாக இருந்தது. அப்போ இது போன்ற செய்கை உடையவருக்கு, இது போன்ற பாவம் செய்வதற்கு கபரில் வந்து வேதனை கொடுக்கப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ் மூலமாக சொல்லியிருக்கிறாங்க. இது புகாரியில் 218வது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. அப்போ அன்புக்குரிய சகோதரர்களே, நம்முடைய கவனம் எல்லாம் நம்முடைய மானத்தின் மீதும் நம்முடைய தன்மானத்தின் மீதும் இருக்க வேண்டும். நம்ம எந்த காரியத்தை செய்வதாக இருந்தாலும் அதில் ஒரு ஒழுங்குமுறையும் நபிகளார் காட்டிய வழிமுறையும் இடம்பெறுகிறதா, நம்முடைய செயல்களை அல்லாஹ் பொருந்து விதத்தில் நம்முடைய செயல்பாடுகள் உள்ளதா, நம்ம செய்யக்கூடிய எந்த செயலாக இருந்தாலும் இதற்கு இஸ்லாத்தில் வழிகாட்டப்பட்டிருக்கிறதா என்றெல்லாம் யோசித்து ஆழ்ந்து சிந்தித்து ஆராய்ந்து தான் நாம் செயலாற்ற வேண்டுமே தவிர மனம் போன போக்கில் மன இச்சையின் அடிப்படையில் பிற சமூகத்தை பார்த்து ஒழுக்கம் இல்லாமல் அநாகரிகமான முறையில் மலஞ்சலம் கழிக்கக்கூடாது என்பதை நம்ம இத்தனை ஹதீசுகள் மூலமாக பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் வேறொரு செய்தியுடன் உங்களை தொடர்பு கொண்டு சந்திக்கக்கூடியவனாக இருக்கிறேன். வாஹிர் தாவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.